இணைக்கிறதுனால மக்களுக்கு எந்த வளர்ச்சியும் கிடையாது. மக்கள் வளரணுங்கிறது நகராட்சியோட இணைக்கணும். ஆனால் தாராபுரத்தில் இங்கே பெரும்பாலான இடத்துல பார்த்தீங்கன்னா குப்பையை எடுக்கிறது இல்லை. மற்ற பாலிசி பேப்பர் தரவங்க வந்து ஏற்றளவுக்கு இருக்கு.
கூடியிருக்கும் நஞ்சியம்பாளையம் பொதுமக்களுக்கும் வட்டார வளர்ச்சி அலுவலர் உள்ளிட்ட அரசு அலுவலர்களுக்கும் பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் காவல்துறை அவர்களுக்கும் அனைவருக்கும். வேளாண்மை துறை பொறுத்த வரைக்கும் விதை, உரங்கள், நுண்ணீர்கள் மற்றும்.
சிறப்பு கிராம சபை வந்து வருகை தந்துள்ள வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் அரசு அலுவலர்கள், காவல்துறை நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் வரவேற்கிறேன். நமது பஞ்சாயத்து இப்ப இந்த ரெண்டு மாசமா வந்து நகராட்சியுடன் இணைக்குது இணைக்குதுன்னு சொல்லி ஒரு வதந்தி ஒண்ணு பரப்பிட்டு இருக்காங்க. அந்த வதந்தி உண்மையா இல்லையாங்கிறது நம்ம கிராம சபையில தான் வந்து நம்ம நிறைவேற்றி கொடுக்கணும். அதுக்காக எல்லாத்தையும் வர சொல்லியிருக்கிறோம். இந்த கிராம சபையில வந்து நம்ம பஞ்சாயத்து வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் நஞ்சியம்பாளையம் பஞ்சாயத்து எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து விளைநிலங்கள், விளை விளைநிலச்சல் நெல் வயக்கூடிய வயக்காடு, வயல்வெளி பூமி. இதுல பாத்தீங்கன்னா நம்மளது ஆடு மாடு, இது பால் கறவை, இதை நம்பி தான் நம்ம விவசாயமே பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த விவசாயத்தை நம்பி இருக்கிற விவசாய பூமி வந்து நகராட்சி வந்து இணைக்கணும்னு சொன்னாங்கன்னா நம்ம பஞ்சாயத்துல இருக்கிற ரெண்டா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது பேர் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம், அதாவது மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலமா வந்து பயனடைஞ்சு வயதான முதியவர்கள் அனைவரும் வந்து அதுல தான் பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம பஞ்சாயத்து வந்து அருந்ததியர் அவங்க வந்து அதிகமா குடியிருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதி. இது வந்து நகராட்சியோட இணைக்கிறப்போ நம்மளோட வ-, வரியனங்கள் வரியனங்கள் அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். எல்லா அனைத்து வரிச்சலுகை அனைத்து வந்து அதிகமாயிரும். நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த வீட்டு வீடு கவர்மெண்ட் அரசு வந்து நமக்கு கட்டி கொடுக்கக்கூடிய கிரீன் ஹவுஸ், கலைஞர் வீடு, இது எல்லாமே வந்து நமக்கு எதுவுமே கிடைக்காம போயிடும். அதே போல நமக்கு ஆயிரம் ரெண்டாயிரத்தி முந்நூறு பேருக்குள்ள வேலைவாய்ப்பு இருக்கிறப்ப என்ன ஆகும்னா நமது வயதானவங்க அத்தனை பேருக்கு வந்து வேலையில்லா திண்டாட்டம் வந்துடுது. ஏற்கனவே வந்து நம்ம பஞ்சாயத்து வயல்வெளி சார்ந்த பூமி, அந்த வயல்வெளி சார்ந்த பூமி வந்து நகராட்சியோட இணைக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா நம்மளோட வாழ்வாதாரத்தை வந்து ஒரு இழந்துடுறோம். அதனால வந்து அதுக்கு வந்து மக்கள் அனைவரும் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தமா கிராம சபையில வந்து ஒவ்வொருத்தரும் வந்து நமக்கு உண்டான உங்களோட கருத்துக்களை வந்து நம்மளோட எதிர்ப்பு கரு-, கருத்தை வந்து பதிவு செய்யுங்க. நாங்க நம்ம, நம்மளுடைய நஞ்சியம்பாளையம் ஊராட்சி நகராட்சியுடன் இணைக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு, ஆ, கருத்து பதிவு வந்து நம்ம நிரந்தரமான பதிவு பண்ணணும். அதே போல இந்த பதிவு வந்து அரசு அதிகாரி வந்து மேலிடத்துக்கு கொண்டு சென்று அதுக்கு உண்டான தீர்வை வந்து நமக்கு உடனே வந்து ந-, நகராட்சி இணைக்கக்கூடாது அப்படிங்கறதுக்காக வந்து அவங்க முழு முயற்சி எடுத்து உடனே பண்ணணும். அப்படி ஏதாவது மறுபடியும் தள்ளி போட்டு மறுபடியும் ஏதாவது அடுத்த முயற்சி எடுத்தாங்கன்னா நம்ம ஊராட்சி பொதுமக்கள் சார்பில் வந்து மறுபடியும் வந்து அடுத்த கட்ட போராட்டம் நினைக்கிற அடுத்த கட்ட போராட்டத்துக்கு வந்து முன்னையே ரெடியா இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து நம்ம அரசு அதிகாரிகளுக்கு வந்து நம்ம சொல்லிடுறோம். இந்த கருத்தை வந்து, ஆ, பதிவு செய்யறோம். எதிர்ப்பு நகராட்சியுடன் இணைப்பு அப்படிங்கிற நஞ்சியம்பாளையம் பஞ்சாயத்து நகராட்சியுடன் இணைப்பு அப்படிங்கிற கருத்து எதிர்ப்பை நாங்க பதிவு செய்யறோம்.
கிராம சபை கூட்டம். குடியரசு தினம் என்ன? மக்களுக்கான ஆட்சி, மக்களால் ஆட்சி. ஆனா இங்க அதிகாரத்துக்குமே ஆட்சித் தலைவர் என்ன முடிவெடுக்கிறாரோ அதுக்கு மக்கள் கட்டுப்படுற மாதிரி இன்றைக்கு அதிகாரம் இருக்குது. இங்க இப்ப யாரும் கட்சி சார்பா வரல. நஞ்சியம்பாளைய குடிமகன்கிற முறையில, குடிமக்கள்ங்கிற முறையில நீங்க எல்லாரும் வந்திருக்கிறீங்க. இப்ப நகராட்சியோட இணைக்கிறது நம்மளுக்கு என்ன வசதி? அவை ஆளுக்கு தீர்மானம் போட்டு செயல்படுத்துறதுக்கு குறுகிய, அதாவது ஒற்றை சொல்லுன்னு சொல்ல சொல்ல வந்தா அவை ஒரே இடத்துல ஆட்சி மையத்தை பண்றாங்க. முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் என்பவர் ஒரே ஓட்டால நினைக்காதீங்க. ஆட்சி அமைக்கங்க, மக்கள் வாக்கு வச்சுட்டா எந்த அரசு எதிர்கட்சி உள்ளாட்சி அமைக்க வைங்க. அப்படி இருக்கும்போது நீங்க வாக்கெடுப்பு நடத்துங்க. வாக்கெடுப்புல பெரும்பான்மை கிடைச்சா நீங்க நகராட்சியோட இணைங்க. இது என்னோட கருத்து, தனிப்பட்ட கருத்து.
நம்ம புதுச்சேரியம், குமாரபாளையம், சுங்கம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம பள்ளியாண்டர் கோயில் வந்துருங்க. அவர் தெக்காலூருக்கும் நஞ்சியம்பாளையமும், நஞ்சியம்பாளையம் வண்டி அங்கேயே வந்துடும், தெக்காலூருக்கும் வண்டி வந்துடும். நீங்க வந்து எல்லாரும் வீட்டுக்கு ரெண்டு பேர் அவசியம் வரணும். நாலாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தஞ்சு ஓட்டு நம்ம பஞ்சாயத்து இருக்கு. நஞ்சியம்பாளையம் பஞ்சாயத்து அப்படிங்கிற ஒரு இதை வந்து எதிர்ப்பு காட்டினா மட்டும்தான் நம்மளோட அதிக அந்த நம்மளோட எதிர்ப்பை கா பதிவு செஞ்சால்தான் நம்மளோட உரிமை நம்ம எடுத்துட்டு போகாம இருக்கும். அந்த எதிர்ப்பை காட்டுக்கு அமைதியான முறையில போயிட்டு வந்தாலே போதும். நம்ம வந்து அமைதியான முறையில போறதுக்காக நம்ம கிராம சபையில ஆரம்பிச்சு அடுத்தது அடுத்து அடுத்தது ஸ்டெப்பை கரெக்டா போயிட்டு இருக்கோம். மற்றவங்க போறாங்க பண்றாங்க அப்படின்னு ஆதரப்பட வேண்டாம். நம்ம முறையா செஞ்சுட்டு இருக்கோம். கிராம சபை நம்மளோட பிரச்சனையை முதல்ல நம்ம கிராம சபையில தான் தெரிவிக்கணும். கிராம சபையில நம்ம தெரிவிச்சிருக்கிறோம். அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு வந்து நாங்க ஒவ்வொன்றா சொல்றோம். அதே போல நீங்க எந்த விதமான பேச்சும் எதுவும் பேசிக்க வேண்டாம், எதுவும் பயப்பட வேண்டாம். நீங்க கூட இருங்க. மற்ற எல்லாமே நாங்க கூட இருந்து கைடு பண்ணி இங்க கூட்டிட்டு போறோம். அங்கங்க வண்டி வந்துடும். நீங்க
சுண்ணாம்பு தோட்டம், தெக்காலூர் எல்லாம் வந்து இங்க இங்க வந்துடுறீங்களா? இல்ல ஒரு சென்டர் சொல்லுங்க. கொஞ்சம் பேசாம இருங்க. எந்த திட்டத்தையும் நீங்க முன்னாடியே வந்து கேட்க கேட்கணும். இந்த மாதிரி நாங்க நகராட்சியோட சேர்த்துறோம், உங்களுக்கு விருப்பமா இல்லையான்னு முதல்ல கேட்டுக்கணும். எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப கேட்கறாங்க. அதிகார வர்க்கமும் அரசியல் அமைப்புகளும் இப்படித்தான் இந்த நாட்டில் செயல்படும். உங்களுக்கான போராட்டம் நீங்க முன்னெடுக்கிறதா எடுங்க, எல்லாம் என்னங்கிறத தெளிவா முடிவு பண்ணி சொல்லுங்க. முதல் ஊரெல்லாம் போய் அதிகாரிகிட்ட போராடி எடுக்கிறதெல்லாம் எங்களுக்கெல்லாம் யாருக்கும் தெரியாது. பஞ்சாயத்துல நீங்க யாருக்கும் தெரியாது. யாரும் எந்த ஏற்பாடும் பண்ண மாட்டாங்க. மீடியா கண்ட்ரோலுக்கு போயாச்சு. கரெக்டா இந்த தருணத்துல தான் இந்த ஸ்கீமை கொண்டு வந்து மக்களிடையே ஒரு கருத்து கேட்பு கூட்டம் கூட இன்னைக்கு நடக்கிறது கிராம சபை கூட்டம். நம்ம எவ்வளவு தூரம் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துட்டு போறோங்கிறத வச்சுதான் அன்னைக்கு வேலை இருக்குது, அது இருக்குது, இருக்குது, வீட்டுக்கு ஒரு ஆள் வர முடியல, ரெண்டு ஆள் வர, ரெண்டு ஆள் இல்ல நாலு ஆள் இருந்து வர முடிய சூழ்நிலை இருந்தாலும் வரலாம். அரசு அதிகாரிகளா வேலை செய்யறவங்களை தவிர்த்து அதை பொறுத்து தான் உங்களுக்கு இதுல ஒரு முடிவு கிடைக்கும். சேர்த்திட்டாங்க அப்படின்னா சோழி முடிஞ்சது. அதுக்கு முன்னாடி என்ன நடவடிக்கை எடுக்கணும், எத்தனை கூட்டம் பேர் சேரணும், எனக்கு மட்டுமான பிரச்சனை இல்லை. தனிப்பட்ட மனிதனுக்கோ தனிப்பட்ட இயக்கமோ தனிப்பட்ட கட்சியோ அதெல்லாம் கிடையாது. ஊர்ல மக்கள் நாம ஒண்ணு சேரணும். ஒண்ணு சேராம இந்த திட்டத்தை வந்து நம்ம தடுத்து நிறுத்த முடியாது. மக்கள் எதிர்ப்பு அப்படிங்கிறத வந்து நம்ம காமிக்கிற வகையில தான் அரசாங்கம் வந்து செவிமடுக்கும். ஆளுங்கட்சி இருக்குது, எதிர்கட்சி இருக்குது, அந்த கட்சி இருக்குது. இதையெல்லாம் வச்சு நம்ம போய் ஒரு அதிகார வர்க்கத்துல ஒரு கதவை தட்டி ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண பண்ண முடியாது. நீங்க
எல்லாமே வந்து அவசியம் கண்டிப்பா கொண்டு வந்துருங்க. நமக்கு அதிகாரிகள் வந்து அதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மனுக்கு அவங்க செவி சாய்ப்பாங்க அப்படின்னா கொடுத்துக்கலாம், இல்லைன்னா நம்ம எல்லாமே ஒப்படைச்சிடலாம். கூட்டம் வந்து நிறைய வரணும். நீங்க வீட்டுக்கு ரெண்டு நபர் வந்து அவசியம் கூட்டம்.
கூட்டம் நிறைய வரணும். கூட்டங்கிறது வந்து சும்மா நம்ம அப்ப சப்ப இப்ப ஐநூறு பேர், நாலாயிரத்தி ஐநூறு ஓட்டு இருக்குதுங்க பஞ்சாயத்துல, ஒரு ஐநூறு பேர் இருப்பீங்களா?
வேண்டுகோள், தனி வேண்டுகோள், அதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்குங்கிறது என்னோட வேண்டுகோள்.
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் குறித்து விவாதித்தல். கூட்டப்பொருள் எட்டு, அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் குறித்து கிராம சபை விவாதித்தல். கூட்டப்பொருள் ஒன்பது, தூய்மை பாரத இயக்கம் குறித்து விவாதித்தல். கூட்டப்பொருள் பத்து, மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையம். கூட்டப்பொருள் பதிமூணு, தொழுநோய் மற்றும் ஸ்பைக்ஸ் தொழுநோய் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துதல். கூட்டப்பொருள் பதினாலு, ஜல்ஜீவன் இயக்கம் குறித்து விவாதித்தல். கூட்டப்பொருள் பதினைந்து, காசநோய் குறித்து வலியுறுத்தல். கூட்டப்பொருள் பதினாறு, திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் நஞ்சியம்பாளையம் ஊராட்சியை தாராபுரம் நகராட்சியுடன் இணைப்பதை இப்பகுதியில் எழுபத்தி ஐந்து சதவீதம் விவசாய நிலங்கள் உள்ளன.
மேலும் விவசாய தொழிலாளர்கள் மற்றும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட பயனாளிகள் வாழ்வாதார வாழ்வாதார பாதிக்கும் என பெரும்பான்மையான பொதுமக்கள் வழங்கிய கோரிக்கை மனுவின் அடிப்படையில் நஞ்சியம்பாளையம் ஊராட்சியை தாராபுரம் நகராட்சியுடன் இணைப்பதை கைவிட வேண்டும் என கிராம சபையில் தீர்மானம் வாயிலாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இதெல்லாம் ஆட்சி தேவையில்ல, கையெழுத்து போட்டுங்க. உறுதியாக பண்ணி கொடுத்துருவாங்க. மேலிடத்துக்கு அனுப்பி அவங்க அரசாங்கத்துக்கு வந்து என்ன பரிசீலனை பண்ணுறாங்களோ பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போ உங்கள் மனு இதெல்லாம் கொடுத்துருங்க. நன்றி.
கிராமம் நாங்கள் சுய உதவி குழு மகாத்மா காந்தி குழு திட்டம் நூறு நாள் வேலையிலிருந்து பேசுகிறோம். நாங்கள் வந்து எங்களுக்கு நூறு நாள் வேலை வேணும் கண்டிப்பாக. விவசாய பூமி தான் இங்கே இருக்குது. எங்கள் ஊரில் விவசாய பூமியை தவிர்த்து எதுவும் இல்லை. ஆனால் நாங்கள் வந்து நூறு நாள் வேலைக்கு போயே தான் ஆகணும். அதுதான் நாங்கள் வந்து குடும்பம் தாட்ட முடியும், எங்கள் செலவு பண்ண முடியும். இதை வந்து இல்லாமல் நகராட்சியில் சேர்த்திட்டீங்க அப்படின்னா நாங்கள்லாம் செலவு பண்ண முடியாது, சும்மா தான் கிடக்கணும். எங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க ஆளும் இல்லை. நாங்கள் வந்து வயசானவே அறுபத்தஞ்சு வருஷம் ஆகுது எங்களுக்கெல்லாம். நாங்கள் ரெண்டாயிரம் பேர் இருக்கிறோம். எல்லாருமே வயசானவே தான் இந்த நூறு நாள் வேலைக்கு போகிறோம். அதை வச்சு தான் செலவு பண்ணுறோம். அதையும் இல்லாத நகராட்சியில் சேர்த்திட்டிங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு வந்து இந்த நகராட்சி வேண்டாம், தவிர்க்கணும். எங்களுக்கு பஞ்சாயத்தே வேணும். எங்கள் ஊருக்கு வந்து நகராட்சி சேர்த்த வேண்டாம், தயவு செஞ்சு சேர்த்தாதீங்க, விரும்பி கேட்டுக்கிறோம். கலைச்செல்வி என்ற பேர்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நாங்கள் வந்து நஞ்சியம்பாளையம் ஊராட்சி முன்னாள் தலைவர் பேசுகிறேன். நாங்கள் வந்து நஞ்சியம்பாளையம் ஊராட்சியை வந்து நகராட்சியுடன் இணைக்கிறதுக்காக வந்து மக்கள் ரொம்ப போராட்டம் தீவிரமாக போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்களோட நஞ்சியம்பாளையம் ஊராட்சி வந்து முற்றிலும் வந்து விவசாயம் சேர்ந்த வயக்காட்டு பூமி. இந்த வயக்காட்டு பூமியில் வந்து என்ஆர்ஜிஸ், அதாவது மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலமாக நூறு நாள் வேலை வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது பேர் வந்து இதில் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. எங்கள் பஞ்சாயத்து எங்களோட ஊராட்சி வந்து முற்றிலும் அருந்ததியர் சமுதாயம் அதிக அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. எங்களது வந்து விளைநிலங்கள் விளைநிலங்கள் வந்து ஆடு மாடு கோழி பால் கறவை வச்சு தான் வந்து இந்த பஞ்சாயத்தே வந்து இருக்கக்கூடிய வாழ்வாதாரமாக நடத்தி போயிட்டுருக்காங்க. அப்புறம் இந்த ஊராட்சி பகுதி வந்து வயல்வெளி சார்ந்ததுனால வய ஆடு மாடு வந்து வயச்ச மேய்ச்சல் நிலமாக வந்து அதிகமாக பயன்பட்டுட்டு இருக்கு. எங்களோட பகுதி வந்து வயல்வெளி வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து எங்களோட ப பஞ்சாயத்து எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து விவசாய நில பூமி. இதை வந்து நம்ம நகராட்சியோட இணைக்கிறப்போ டோட்டலாக விவசாயங்கிறது அழிஞ்சிருது. இப்போவே வந்து பொதுமக்கள் வந்து ரொம்ப வாழ்வாதாரத்துக்கு சிரமப்பட்ட சூழ்நிலையில் போயிட்டு இருக்கிறப்போ இந்த நகராட்சி இணைப்பு அப்படிங்கிறது வந்து நான் மக்களோட வந்து அதிகமாக வருத்தக்கூடியது. இதில் வந்து நாளை நகராட்சி பகுதி ஆகிட்ட செலவினங்கள், வரி இனங்கள் அனைத்தும் அதிகமாக போகிறப்போ இந்த பசுமை வீடு, கலைஞர் வீடு இது எல்லாமே வந்து ஊராட்சி பகுதிக்கு கிடைக்காம போயிடும். அதனால் எங்களோட ஊராட்சி பகுதியை வந்து நகராட்சியுடன் இணைக்க வேண்டாம், நஞ்சியம்பாளையம் ஊராட்சியை தாராபுரம் நகராட்சியுடன் இணைக்க வேண்டாங்கிற கருத்தை நல்லா அதிக ஆணித்தரமாக நாங்கள் பதிவு செய்கிறோம். எங்களோட கோரிக்கை வந்து அரசு முன்னின்று எங்களுக்கு இந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றி தருமாறு மாண்பு முதல்வர் அவர்களையும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் அவர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.